வணக்கம், இது சந்தியாவின் தமிழ்ச்சாரல்.
இன்று நாம் காண இருப்பது உதயணகுமார காப்பியத்தின் நான்காவது காண்டமான வத்தவ காண்டம். உதயணன் பாஞ்சால நாட்டின் அரியணையை கைப்பற்றி மன்னனாக முடிசூட்டிக் கொண்டான். அந்நாட்டை நன்முறையில் ஆண்டு வருகிறான். தனக்கு பல வழிகளில் உதவிய பத்ராபதி யானைக்கு மாடம் கட்டினான். கோசாம்பி நகரில் அந்த யானைக்கு உருவச்சிலை அமைத்தான். அருஞ்சனன் என்ற அந்தணன் உதயணன் முன்பொரு முறை மூங்கில் காட்டில் தொலைத்த கோடாவதி என்ற யாழினை கண்டெடுத்து கொண்டு வந்து உதயணனிடம் கொடுத்தான். தனது யாழ் கிடைத்ததில் உதயணன் மிகவும் மகிழ்ந்தான். ஒரு நாள் பதுமாவதியும் வாசவதத்தை போலவே முறைப்படி உதயணனிடம் யாழினை கற்க விரும்பினாள். பதுமாவதி தன் பேச்சில் தன்னை வாசவதத்தையோடு ஒப்பிட்டு பேசினாள். இதனால் உதயணன் மிகவும் கோபம் கொண்டான். பின்னர் வாசவதத்தையின் நினைவோடு உறங்கச் சென்றான். அன்று கனவில் தெய்வம் ஒன்று வெள்ளைத்தாமரை மலரை கொண்டு வந்து அவனிடம் கொடுத்தது. உதயணன் தவமுனிவர்களை அழைத்து தன் கனவிற்கான விளக்கம் கேட்டான். அதற்கு அவர்கள், வாசவதத்தை மீண்டும் உன்னை வந்தடைவாள். அவள் மூலம் உனக்கு ஒரு அழகான மகன் பிறப்பான். அவன் பெரும் புகழுடன் இந்த உலகினை ஆட்சி செய்வான் என்றனர். அவ்விளக்கத்தை கேட்ட உதயணன் மிகவும் மகிழ்ந்தான். வாசவதத்தையின் வருகைக்காக காத்திருந்தான். சில நாட்கள் கழிந்த பின் மகத நாட்டு பகைவர்களால் சிறைப்பிடிக்கப்பட்டிருந்த உருமண்ணுவா உதயணனை வந்தடைந்தான். தன் உயிர் தோழனை கண்ட உதயணன் மிகவும் மகிழ்ந்தான். மற்றொரு தோழனான யூகி வாசவதத்தையை அழைத்து கொண்டு தன் வீரர்களுடன் சயந்தி நகரிலிருந்து புறப்பட்டு கோசாம்பி நகரை அடைந்தான். அவர்கள் ஒரு சோலையில் தங்கியிருந்தனர். உதயணனின் அமைச்சர்களில் ஒருவனான வயந்தகன் வாசவதத்தை சோலையில் தங்கியிருந்த செய்தியை உதயணனிடம் தெரிவித்தான். செய்தி அறிந்த உதயணன் சோலைக்கு விரைந்தான். தன் அன்பு மனைவியையும் உயிர் தோழனையும் கண்டு மிகவும் மகிழ்ந்தான். பின்னர் யூகியிடம் இவ்வளவு நாட்கள் மறைந்து வாழ்ந்ததற்கான காரணத்தை கேட்டான். அதற்கு யூகி, உதயணன் இழந்த நாட்டை மீண்டும் பெறுவதற்காகவே வாசவதத்தையை மறைந்து வாழச் செய்ததாக கூறினான். உதயணனும் யூகியின் கருத்தை ஏற்றுக்கொண்டான். பின்னர் தன் அன்பு மனைவியை அரண்மனைக்கு அழைத்துச் சென்றான். அவளுடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தான். பின்னர் தன் நண்பர்களுக்கு அவரவர் தகுதியை மனதில் கொண்டு நாடுகளையும் பல ஊர்களையும் பரிசளித்தான். ஒரு நாள் பிரச்சோதன மன்னன் உதயணனுக்கு ஓலை ஒன்றை அனுப்பியிருந்தான். அதில் யூகியை தன் அரண்மனைக்கு அனுப்பி வைக்கும்படி கூறியிருந்தான். ஓலையின்படி உதயணனும் யூகியை தன் மாமனாரிடம் அனுப்பி வைத்தான். இரு நாடுகளுக்குமிடையே நிலவிய நட்பின் அடையாளமாக பிரச்சோதன மன்னனின் அமைச்சன் சாலங்காயன் என்பவனுக்கும் யூகிக்கும் இடையே தருக்கவாதம் நடந்தது. யூகி மிகச் சிறப்பாக தருக்கவாத உரையாடினான். யூகியின் அறிவைக் கண்டு அனைவரும் வியந்தனர். பின்னர் சாலங்காயன் தன் தங்கை யாப்பி என்பவளை யூகிக்கு மணமுடித்து கொடுத்தான். பிரச்சோதனனின் மற்றொரு அமைச்சனான பரதகன் என்பவன் தன் தங்கையான திலகமாசேனை என்பவளையும் யூகிக்கு திருமணம் செய்து வைத்தான். பின்னர் யூகி தன் மனைவியருடன் நாடு திரும்பினான். ஒரு நாள் மகளிர் பந்து விளையாடுவதைக் காண உதயணனை அழைத்தனர். அவனும் பந்தாட்டத்தை காணச் சென்றான். அங்கு பதுமாவதியின் தோழி வனப்பிரசனை என்பவள் 7 பந்துகளை கொண்டு விளையாட ஆரம்பித்து பின்னர் 1000 பந்துகளை கொண்டு ஆடினாள். அவளுக்கு பின் வாசவதத்தையின் தோழி காஞ்சனமாலை என்பவள் 1500 பந்துகளை கொண்டு ஆடினாள். அவளுக்கு பின் பதுமாவதியின் தோழி ஐராவதி 2000 பந்துகளை கொண்டு ஆடினாள். அவளுக்கு பின் வாசவதத்தையின் தோழி விச்வலேகை 2500 பந்துகளை கொண்டு ஆடினாள். இறுதியாக பதுமாவதியின் தோழி ஆரியை 3000 முறை பந்தாடினாள். இவ்வாறு பதுமாவதியின் தோழியருக்கும் வாசவதத்தையின் தோழியருக்கும் நடைபெற்ற போட்டியில் பதுமாவதியின் தோழியான ஆரியை வெற்றி பெற்று வாசவதத்தையின் கூட்டத்தை பார்த்து வெற்றி களிப்பில் சிரித்தாள். இதனால் வாசவதத்தை வருத்தம் கொண்டாள். அப்போது கோசல நாட்டு மன்னன் மகளும் வாசவதத்தையின் தோழியுமான மனானிகை என்பவள் வாசவதத்தையை காண வந்தாள். தன் தோழியின் வருத்தத்தை கண்ட மனானிகை வாசவதத்தை சார்பாக பந்தாடத் தொடங்கினாள். 32 பந்துகளை கொண்டு ஆட ஆரம்பித்தாள். பந்துகளை தன் கையினால் வீசி அடித்தாள். தான் சூடிய மாலைக்குள் மறைத்து ஆடினாள். பாம்பு போலவும் வட்டமாகவும் பந்துகளை நிறுத்தி ஆடினாள். இடையிடையே தானும் நடனமாடி மிகவும் திறமையாக பந்தாடினாள். இறுதியில் 8000 முறை பந்தாடினாள். இதை கண்ட அனைவரும் இதுவரை இவளை போன்று பந்தாடியவர் எவரையும் பார்த்ததில்லை. பந்தாட்டத்தில் இவளின் திறமைக்கு எவரும் இணையில்லை. இவளை யாரும் வெல்ல முடியாது என்று கூறி வியந்தனர். மனானிகையின் அழகில் மயங்கிய உதயணன் அவளையும் திருமணம் செய்து கொண்டான். உதயணன் வாசவதத்தை, விருசிகை, பதுமாவதி, மனானிகை ஆகிய 4 மனைவியருடன் வாழ்ந்து வந்தான். தன் நாட்டையும் சிறப்பாக ஆட்சி செய்தான். இச்சிறு காப்பியத்தின் அடுத்த காண்டம் இனி வரும் காணொளியில் காண்போம். நன்றி.